இருக்கின்ற மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பாராட்டுவதற்கும் போற்றுவதற்குரிய அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களுடைய ஆலோசனைப்படி புனித தோமையார் மலை தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த பிறந்த நாள் விழா இன்று 27 நவம்பர் பிறந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை சென்னை தெற்கு மாவட்டத்தில் 182 கூட்டங்கள் தொடர் கூட்டங்களாக தமிழ்நாடு முதலமைச்சருடைய சாதனைகளையும் அவருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை பெறுகின்ற வகையில் ஏழை எளிய மக்களும் கழகத்தின் மூத்த முன்னோடிகளுடைய ஆசீர்வாதம் பெறுகின்ற வகையில் இன்றைக்கு இந்த கூட்டம் சென்னை தெற்கில் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட இன்றைக்கு இந்த கோவிலம்பாக்கம் பகுதியில் நடைபெறுகின்ற இந்த கூட்டம் எனக்கு முன்னால் பல அரிய கருத்துக்களையும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய சாதனைகளையும் எடுத்துரைத்து அனைத்து மக்களும் பயன்பெறுகின்ற வகையில் அது இன்றைக்கு இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் பணிகள் செய்து வருவதை எடுத்துரைத்து சென்றிருக்கின்றார் அமைச்சர் அவர்கள். இந்த அரசினுடைய சாதனைகளை எடுத்துரைப்பது ஒரு பக்கம், தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழா கொண்டாடுவதும் சேர்ந்து இன்றைக்கு இந்த கோவிலம்பாக்கம் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வில் தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அயலக அணியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் கிளைக்கழக செயலாளர் SK Srinivasan அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ரங்கநாதன் அவர்களே, மாவட்ட கழக பிரதிநிதியும் இந்த ஊராட்சியினுடைய உறுப்பினருமான சொக்கலிங்கம் அவர்களே, ஒன்றிய கவுன்சிலர் கோவிலம்பாக்கம் எஸ் பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த நிகழ்வை முன்னிலை வகித்து அடக்கத்துடன் தன்னுடைய பெயரையும் அடக்கி அதை சிறிய அளவில் இன்றைக்கு முன்னிலை என்றால் பெரிய அளவில் போடுகின்றதை தவிர்த்து அடக்கமாக பெயரையும் இன்றைக்கு அடக்கி வைத்திருக்கின்ற இந்த ஊராட்சியினுடைய முன்னாள் துணைத் தலைவர், இந்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர், சிறப்போடு இந்த ஒன்றியத்தை ஒரு ஒன்றிய கழக செயலாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக அனைத்து கழக நிகழ்வுகளிலும் கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு முறையாக அழைப்பை விட்டு முறையாக கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பினை உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்ற இந்த ஒன்றியத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுமை மிகப்பெரிய அளவில் வளர்ந்து திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கும் கழகத்திற்கும் கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் ஆணையை ஏற்று இன்றைக்கு இந்த நிகழ்வில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற ஜி வெங்கடேசன் அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்ட ஜெகநாதன் அவர்களே, முருகன் அவர்களே, மணிகண்ணன் அவர்களே, முத்து அவர்களே, மாதவன் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, சுஜித் சத்யா அவர்களே, சுமதி குமார் அவர்களே, மஞ்சுளா ராஜேஷ் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியினுடைய பொறுப்பாளர், கலை இலக்கிய பேரவையினுடைய தலைவர் நா. சந்திரபாபு அவர்களே, மாவட்ட சிறுபான்மை அமைப்பாளர், கழகத்தினுடைய பேச்சாற்றல் எதிர்க்கட்சிகளை எல்லாம் இன்றைக்கு வியந்து பார்க்கின்ற வகையில் தன்னுடைய பேச்சாற்றலால் குறிப்பாக மகளிர்களுடைய மனதை கவர்கின்ற ஒரு தம்பியாக கழகத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய போர்வாளாக இருந்து கொண்டிருக்கின்ற சைதை சாதிக் அவர்களை இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு துணை முதலமைச்சரால் கண்டறியப்பட்ட சொற்பொழிவாளர்களை உருவாக்குகின்ற ஒரு மகத்தான பணியினை தன்னுடைய திறமைகளை தனக்குள் இருக்கின்றதை ஒளிந்திருக்கின்றதை வெளியே கொண்டு வருவதற்கு திறமைகளின் மூலமாக அவரவர்களுக்கு வாய்ப்பளிக்கின்ற வகையில் தமிழ்நாடு முழுவதும் பேச்சு போட்டிகளை நடத்தி அந்த பேச்சு போட்டிகளின் மூலமாக 182 கழகத்திற்கு வரலாற்றை பேசி முன்னிலை வகித்திருக்கின்ற அதில் ஒருவராக இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற இளம் பேச்சாளர் சகோதரி எஸ் விக்டோரியா அவர்களையும் இந்த நேரத்திலே கோவிலம்பாக்கம் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற தொகுதியின் சார்பில் நான் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற மாவட்டத்தினுடைய துணை செயலாளர், பாராட்டுதலுக்கும் போற்றுவதற்குரிய முன்னாள் பெருந்தலைவர் பாலவாக்கம் மு. மனோகரன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் முன்னாள் பெருந்தலைவருமான MK Ezhumalai அவர்களே, மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர் JE Pandian அவர்களே, மாணவரணியினுடைய அமைப்பாளர் தம்பி அருண்குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் டில்லி பாபு அவர்களே, குமார் அவர்களே, ஏழுமலை அவர்களே, பிரசாந்த் அவர்களே, ஜீவானந்தம் அவர்களே, மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற பாலகிருஷ்ணன், சரவணகுமார், சரவணன், ஜெயக்குமார், சுகுமார் உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளை, ஊராட்சி மன்றத்தினுடைய மக்கள் பிரதிநிதிகள் கிரி அவர்களே, ஜெயச்சந்திரன் அவர்களே, கல்பனா சுரேஷ் அவர்களே, கோபு அவர்களே, வேதகிரி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த கிளை கழகத்தினுடைய செயலாளர்களே, நிர்வாகிகளே, அணிகளினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, அனைவர்களுடைய பெயரையும் நேரத்தின் அருமை கருதி நமக்காக மழை கொஞ்சம் இடைவேளை விட்டிருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்வை சிறப்போடு முடிக்கின்ற வகையில் அனைவருடைய பெயரையும் விழித்ததாக நீங்கள் இந்த பத்திரிகையில் இருக்கின்ற பெயரை விழித்ததாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு இறுதியாக நன்றி ஆற்ற இருக்கின்ற இ விஜய் அவர்களே மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் கழகத்தின் மூத்த முன்னோடிகள் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழா இன்றைக்கு பல மணி நேரம் அவரிடம் வாழ்த்து பெறுவதற்கும் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்வதற்கும் ஒவ்வொரு இளைஞர்களும் இன்றைக்கு துடிப்போடு பல மணி நேரம் ஒரு தலைவரை, ஒரு கழகத்தினுடைய இளைஞரணி தலைவரை ஒரு தொண்டன் நின்று இன்றைக்கு வாழ்த்துக்களையும் வாழ்த்து சொல்ல நின்றிருக்கிறார் என்பது சாதனைக்குரியதாக இன்றைக்கு அந்த சாலை மிகப்பெரிய அளவில் ஒரு இளைஞர்களுடைய பட்டாளமாக இன்றைக்கு அந்த சாலை சூழ்ந்துள்ளது. காரணம், எனக்கு அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகள், விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றார். அந்த விளையாட்டுத்துறையினுடைய செயல்பாடுகளை உற்று கவனித்துக் கொண்டிருக்கின்ற வருங்காலத்தினுடைய தூண்களாக இருக்கின்ற இளைய சமுதாயம், குறிப்பாக விளையாட்டு வீராங்கனைகள், விளையாட்டு வீரர்கள், தமிழ்நாடு இன்றைக்கு விளையாட்டு நிலையில் எந்த அளவிற்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து இன்றைக்கு பொதுமக்களாகிய பொதுவாக இருக்கின்ற இளைஞர்கள் கூட இன்றைக்கு அவருக்கு வாழ்த்து சொல்ல வருகை தந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இருக்கின்ற தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சமூக வலைதளத்திலும் மிகப்பெரிய அளவில் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் குவிந்து கொண்டிருப்பதை நாம் நன்கு அறிவோம். இதற்கெல்லாம் காரணம் அவர் சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வு செய்ததும் தான் சேர்ந்திருக்கின்ற தொகுதியில் இருக்கின்ற இளைஞர்கள், குழந்தைகள், படிக்கின்ற மாணவ செல்வங்களை தேர்ந்தெடுத்து வயதானவர்கள் முதல் இன்றைக்கு அவர்கள் பல நலத்திட்டங்களை கொண்டு வந்து அந்த தொகுதியை முன்மாதிரியாக மாற்றுவதற்கான பெரும் முயற்சி எடுத்தார். அதன் தொடர்ச்சியாக தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு விளையாட்டுத்துறையை தன் கரம் ஒப்படைக்கப்பட்டு உலகம் போற்றுகின்ற வகையில் அது செஸ் போட்டியாக இருந்தாலும், கோலே இந்தியா போட்டியாக இருந்தாலும், அது ஹாக்கி போட்டியாக இருந்தாலும், அது கார் பந்தயமாக இருந்தாலும், சைக்கிள் போட்டியாக இருந்தாலும் எண்ணற்ற போட்டிகளை நடத்தி உலகத்தரம் வாய்ந்த இந்த போட்டிகளை உலகத்தில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பினை உருவாக்கி தந்து தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்தவர் தான் இன்றைக்கு பிறந்த நாள் விழா காண்டு கொண்டிருக்கின்றார். இதையெல்லாம் சொல்லுவதற்கு காரணம், பொறுப்பு தன்னுடைய பொறுப்பாக ஏற்று அடக்கத்தோடு இன்றைக்கு அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த கோவிலம்பாக்கம் ஊராட்சியில் இருக்கின்ற அருகில் இருக்கின்ற நாராயணபுரம் ஏரி, இந்த பகுதி மழை பெய்தால் இந்த கோவிலம்பாக்கம் பகுதியில் இருக்கின்ற எம்ஜிஆர் நகர், இந்த பகுதியில் இருக்கின்ற சத்யா நகர், இந்த பகுதிகள் எல்லாம் மழையால் சூழப்பட்டு அதற்கு தீர்வு காணாது இருந்தது. இன்று திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய நல் ஆட்சியில் இன்றைக்கு மழைநீர் கால்வாய் அமைக்கப்பட்டு இன்றைக்கு நாராயணபுரம் ஏரிக்கு செல்லுகின்றது என்று சொன்னால் இந்த பகுதியினுடைய நீண்ட நாட்களான கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த கோவிலம்பாக்கம் ஊராட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னமான உதயசூரியனுக்கு பெருவாரியான வாக்குகளை பெற்று தந்த பெருமைக்குரியவர்களாக எதிரே அமர்ந்திருக்கின்ற தாய்மார்கள். இதையெல்லாம் சொல்லுவதற்கு காரணம் இயக்கங்களை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்ற நாராயணபுர ஏரி இதுவரை துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று 4 முறை வந்து அந்த பகுதியை பார்வையிட்டிருக்கின்றார். இந்த பகுதியினுடைய பிரச்சனைகளை தீர்வு காண்கின்ற வகையில் இரவு 1 மணிக்கு வந்திருக்கின்றார். மறுநாள் மீண்டும் அந்த பணிகளை உத்தரவிட்டு அந்த பணிகள் நடைபெறுகிறதா என்று உடனடியாக மதியம் 2 மணிக்கு வரார். இரவு 9 மணிக்கு வரார் மறுநாள் கழித்து. இதெல்லாம் சொல்லுவதற்கு காரணம், நாம் போய் பார்வையிட்டு மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த பணிகள் நடைபெறுகிறதா என்பதை கவனத்தோடு இன்றைக்கு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஆய்வு செய்து அந்த ஆய்வின் மூலமாக இந்த மக்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி தந்து கொண்டிருப்பார் என்பதற்கு தான் இந்த உதாரணங்கள். அது ஒக்கிய மடுகா இருக்கட்டும், கோவலமாக இருக்கட்டும், நம்முடைய சோழிங்கநல்லூர் OMR ECR சாலை இணைக்கின்ற KK சாலையாக இருக்கட்டும், இந்த பகுதிகள் எல்லாம் ஒக்கிய மடுகள் அந்த பகுதிகள் நீண்ட நாட்களான கோரிக்கை தனியார் நிலத்தில் இருக்கின்ற ஆக்கிரமிப்பை அகற்றி இன்றைக்கு அதில் ஒரு பெரிய மழைநீர் கால்வாய், அது நேரடியாக கள ஆய்வு. இப்படி தொடர்ந்து இதையெல்லாம் சொல்லுவதற்கு ஏதோ வந்தோம் பார்வையிட்டோம் ஏதோ ஆய்வு செய்தோம் என்ற பேரளவில் இல்லாமல் உண்மையாகவே இந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் துணை முதலமைச்சர் அவர்கள் சிறப்போடு பணியாற்றி வருகின்றார். குறிப்பாக இன்று கூட நான் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்வதற்கு சென்றிருந்தேன். அப்பொழுது கூட நான் சொன்னேன், இன்றைக்கு மேடவாக்கத்தில் ரவுண்ட் டேபிளும் அரசு சேர்ந்து நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 1,21,00,000 ரூபாய் மதிப்பீட்டிலான 9 வகுப்பறை கட்டிடத்தை நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் மக்கள் பிரதிநிதிகளும் சேர்ந்து இன்றைக்கு அந்த கட்டிடத்தை திறந்து வைத்துவிட்டு பல திட்டங்கள் மூலமாக காலையில் கோவிலம்பாக்கம் இந்த பகுதியிலே ஒரு 1000த்திற்கு மேற்பட்டவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்குகின்ற வகையும், அதே போன்று தொடர்ந்து மேடவாக்கம், வேங்கை வாசல் போன்ற சோழிங்கநல்லூர், காரப்பாக்கம், முத்தண்டி போன்ற பகுதிகளில் எல்லாம் இன்றைக்கு ஏழை எளிய மக்களும் இருவண்ண கொடிகளை ஏற்றி அவர்கள் பயன்பெறுகின்ற வகையில் நிகழ்ச்சியை கலந்து கொண்டு நான் காலதாமதமாக வந்தேன் என்று முதலமைச்சரிடம் நான் கூறினேன். அதற்கு அந்த பகுதியில் மழையால் ஏதாவது பாதிப்புகள் இருக்கின்றதா, நாம் எடுத்து வைத்த பணிகள் எல்லாம் முடிந்திருக்கிறதா என்று அவ்வளவு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அவரை பார்ப்பதற்கு, வாழ்த்துக்கள் சொல்ல, வாழ்த்து பெறுவதற்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிலையிலும் இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட என்னை இந்த தொகுதியினுடைய பிரச்சனையை பற்றி கேட்கும் போது நான் உண்மையிலே மனம் ஒரு மிகப்பெரிய அளவில் இப்படி ஒரு முதலமைச்சர் கீழ் இருக்கின்ற துணை முதலமைச்சரிடம் நாம் பணியாற்றுவது பெருமை என்று நான் எனக்குள் நான் பெருமையோடு அங்கிருந்து நான் அந்த இடத்திலிருந்து நவிழ்ந்து வந்தேன். சொல்லுவதற்கு காரணம், மாற்றுத்திறனாளிகளுக்காக இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு திட்டம் இல்லாதது பிசியோதெரபி செய்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை நேற்றைய முன்தினம்தான் கண்ணை நகர் பகுதிக்கு முதல் முதலாக சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு வருகை தந்து அந்த அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த திட்டத்தை துவங்கி வைத்திருக்கின்றார். இங்கதான் முதல் முதல்ல அந்த திட்டம் துவங்கப்பட்டது. ஆகவே அங்கு இருக்கின்ற 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு அங்க இருக்கின்ற மகளிர்களும் அங்க இருக்கின்ற கழக நிர்வாகிகளையும் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்தே சென்று அவர்களிடம் இன்றைக்கு கைகுலுக்கி அங்கு வைத்திருந்த குழந்தைகளை தன்னுடைய குழந்தை போன்று மாரில் அணைத்து அவர்களுக்கு முத்தமிட்டு இன்றைக்கு கழக நிர்வாகிகள் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்றி அங்கு இருக்கின்ற மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பை தந்து மகிழ்ச்சியை விட்டோம். இது தொகுதிக்கு பெருமை, தொகுதியில் இருக்கின்ற கழக நிர்வாகிகளுக்கு பெருமை. தொடர்ந்து சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் உயர் அதிகாரிகளும் வருகை தந்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தீர்வு கண்டு கொண்டிருக்கின்றோம். வரலாற்றில் இதுவரை ஊராட்சியில் இவ்வளவு சிமெண்ட் சாலைகள் போடப்பட்டதா என்றால் கேள்விக்குறி. இன்றைக்கு அவ்வளவு சாலைகள் போடப்பட்டிருக்கின்றது, அவ்வளவு பணிகள் நடைபெறுகின்றது என்று சொன்னால் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தமிழகம் போற்றுகின்ற வகையில் அனைவருடைய எண்ணங்களையும் நிறைவேற்றுகின்ற வகையில் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடி திட்டங்களையும் முதன்மை முதலமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் அவருக்கு கீழ் பணியாற்றுகின்ற நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் சென்னை தெற்கு மாவட்டத்தில் இருக்கின்ற கழக நிர்வாகிகளை அன்போடு அரவணைத்து கழக பணி செய்வதற்கு உத்தரவிட்டுக் கொண்டிருக்கின்றார். அவருக்கும் இந்த நேரத்திலே தொகுதி மக்களின் சார்பாகவும் கழக நிர்வாகிகளின் சார்பாகவும் நன்றி கூறி துணை முதலமைச்சர் இன்னும் மென்மேலும் வாழ வேண்டும். இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக நாம் அவரிடம் இன்னும் பல காரியங்களை பெற்று அனைத்து நிலையிலும் இந்த தொகுதி முன்னோடி தொகுதியாக மாற்றுவதற்கு முயற்சிப்போம். தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வரலாறு, ஒரு இளையவரை நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கு, அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கின்ற ஒன்றிய கோவிலம்பாக்கத்தினுடைய நிர்வாகிகள், ஒட்டுமொத்த மக்கள் பிரதிநிதிகளுக்கும் என் சார்பிலும் உங்கள் சார்பிலும் அவர் ஒன்றிய கழக செயலாளர் ஜி வெங்கடேசன் அவர்களுக்கு நன்றி கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.